நல்ல ஒரு முட்டு கொடுத்து வைத்திருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். இன்னைக்கான வீடியோல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி ரீசண்டாக எழுந்த ஒரு சர்ச்சை. கோவிலுக்கு செல்லும் பொழுது, கோவிலுக்கு சென்று விட்டு வெளியே வரும் பொழுது எதற்காக அங்கு கொடுத்த திருநீரை அளித்தார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். இதை ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்ற முருகன் மாநாட்டில் அண்ணாமலை அவர்கள் எடுத்து பேசியிருந்தார். இதை எடுத்து திருமாவளவன் சைட்ல இருந்து ஒரு குருமா வந்திருக்கு.
வழக்கமாக நாம் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது.
அந்த குருமாவை எப்படி குக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜூலை ஏழாம் தேதி முருகனுக்கு நடைபெற இருக்கக்கூடிய குடமுழுக்கு விழாவில் அந்த விழாவுக்கான அழைப்பிதழ் வந்திருக்கு. அந்த அழைப்பிதழ்லையும் பல சர்ச்சைகள் இருக்கு. அதையும் நான் உங்கள்கிட்ட எடுத்து வைக்க போறேன். எனக்கு தெரிஞ்சு முருகனுக்கு குடமுழுக்கு நடத்துகிறதுக்குள்ள ஒரு வழி ஆக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா டெய்லி ஒரு சர்ச்சை, தினமும் ஒரு சர்ச்சை அப்படின்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலையத்துறை மேல இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது. அரசு சரியில்லைன்னு ஒரு பிரச்சனை, மொழி பிரச்சனை, இந்த மாதிரி திருநீர் அழிச்ச பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மாநாடு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அரசியல் சைட்லையும் சரி பக்தர்கள் சைட்லையும் சரி ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலையும் இருக்கிறாங்க. என்னதான்டா நடக்குது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நடத்தினாங்க. அந்த மாநாடு எந்த விதமான அரசியல் நோக்கத்திற்காகவும் நடத்தப்படுற மாநாடு கிடையாது. எல்லா கட்சியினுடைய தலைவர்களையும் இதுக்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம். ஆனால் வந்தது பாஜக மற்றும் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த விதமான அரசியல் நோக்கம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப எதுக்காண்டி மிச்ச கட்சி தலைவர்கள் எல்லாம் கூப்பிடல? எதற்கு சீமானை கூப்பிடல? எதற்கு ஸ்டாலின் ஐயாவை கூப்பிடல? எதற்கு அன்புமணியை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகள் எல்லாம் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு அவங்க கொடுத்த பதில், நாங்கள் எல்லாருக்கும் அழைப்பு விடுத்தோம், முதல்வரெல்லாம் நேரடியாக சந்திப்பதற்கு வேண்டுகோள் விடுத்தோம், ஆனால் அவங்க டைம் கொடுக்கல, ஷெடியூல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. லெட்டரும் எழுதணும், அதுக்கு அவங்க எந்த ரிப்ளையும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அன்புமணிக்கு என்ன டைம் கிடைக்கலையா? சீமான ஐயாவுக்கு என்ன டைம் கிடைக்கலையா? சொல்லுங்களேன் கொஞ்சம். ஜூன் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த விழாவிற்கு ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக இருந்துச்சுங்க. கலாட்டால என்ன, நியூஸ் தமிழில் என்ன, நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோரில் என்ன, நியூஸ் எயிட்டீனில் என்ன, பாலிமர் நியூஸில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷனில் வச்சு அடித்து தள்ளுனாங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் நயினார் நாகேந்திரன் ஐயா இப்படி வந்து நின்றுட்டு ஜூலை சி சாரிங்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும், அனைவரும் வருக, அனுமதி இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருந்தார். என்னடா இவ்வளோ தூரம் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, இன்னொரு சைடு நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஒரு சைடு ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி நெகட்டிவ் ப்ரொமோஷன் தான் மக்களை சென்று அடையும். அது தெரியாமல் இவர் இவங்க வந்து அரசியல் கட்சி, இவங்க வந்து கட்சி ரீதியாக நடத்துகிறாங்க, இது வந்து ஒரு பக்தர்களுக்கான மாநாடு கிடையாது, ஒரு அரசியல் மாநாடு, ஒரு கட்சிக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாநாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடுக்க ஆரம்பிச்சார்.
எதை? முருக பக்தர்கள் மாநாடை விமர்சிக்க ஆரம்பிச்சார். இந்த ஒரு சைட்ல இது போயிட்டு இருக்கு. ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிச்சு. இந்த நடந்து முடிந்த மாநாடுல அண்ணாமலை அவர்கள் ஸ்டேஜ் ஏறி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. திருமாவளவன், அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சென்று கோவிலை விட்டு வெளியே வரும்போது ரசிகர்கள் செல்ஃபி கேட்டாங்க. அப்படி செல்ஃபி எடுக்கும் பொழுது கேமரா வாங்கி பார்த்துட்டு அந்த திருநீரை வேணுமென்றே அழித்து விட்டு போய் செல்ஃபி எடுத்தார். இதுக்கு அண்ணாமலை அங்க விமர்சிச்சாரு. அங்க விமர்சிச்சதான் விமர்சிச்சாரு. அடுத்த நாளே ஒரு வீடியோ வருது திருமாவளவன் சைட்ல இருந்து. வீடியோல அவர் உட்காந்துக்கிட்டு, நான் எப்பொழுதும் எல்லாருக்கும் நல்லதே நினைப்பவன், நான் நல்லவன் வல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அருமை பெருமைகளெல்லாம் கொஞ்சம் பாராட்டினார். அருமை பெருமைகள்லாம் பாடிட்டு திருப்பரங்குன்றத்துல எதுக்கு திருநீரை அழிச்சிங்க அப்படிங்கிற கேள்விக்காக தான் முக்கியமாக அவர் அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. கொஞ்சம் அருமை பெருமைகள்லாம் பாட்டு அவர் வந்து சொன்ன காரணம் என்னன்னா, எனக்கு வந்து நெற்றியில் வேர்த்து கொண்டே இருக்கும், நான் அடிக்கடி இப்படி இப்படி செய்வது வந்து ஒரு சகஜமான விஷயம், இதை யாரும் பெரிதுபடுத்த வேண்டாம், இதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடும் சங்கிகள் வெட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அரசியல் ஆதாயம் தேடும் சங்கிகள் தான் வெட்கப்பட வேண்டும். நாங்கள்லாம் அரசியல்வாதிகளும் கிடையாது, எங்கேயும் நின்று போட்டியிட்டு போகிறதும் கிடையாது. நாங்கள்லாம் இன்ஃப்ளூயன்சர்ஸ். இப்போ தான் நாங்கள் நின்று பேசிக்கிட்டு இருப்போம். எங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது. உங்களோட உண்மைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய ஆதாயம். சரி ரைட், சொல்கிறத கேளுங்க. அப்படி பேசி ஒரு வீடியோ வெளியிட்டார். நம்ம வந்து சப்பாத்திக்கு குருமா வச்சு சாப்பிடுவோம். இந்த குருமாவில் உள்ள பட்டாணி வந்து சரியாக வேகலைன்னு நினைக்கிறேன். இது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த வீடியோ என்ன நினச்சி போட்டாங்கன்னு தெரில, ஆனால் நடந்தது வேற ஒன்று. அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருக்கிறது, இப்படி நான் அடிக்கடி தலையை துடைத்து கொண்டிருப்பேன், எனக்கு வேர்த்து கொண்டிருக்கும், அடிக்கடி நான் இப்படி துடைத்து கொண்டிருப்பேன், அதுதான் காரணம் அப்படின்னாரு. அடிக்கடி வேர்வைக்கு இப்படி துடைக்கிறதும் இப்படி துடைக்கிறதும் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா இப்போ எனக்கு வேர்த்துட்டு இருக்கு, நான் துடைக்கிறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு சொட்டு கூட, ஒரு துளி கூட வேர்த்திருக்காது, ஒரு துளி கூட வேர்த்திருக்காது. அவர் வேர்வையை துடைக்கிற மாதிரி முடியை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரிலாம் இப்படி பண்ணலை, வேணுமென்றே பார்த்து அந்த திருநீர் இருக்கும் இடத்தை மட்டும் துடைத்தார். அப்படி வேணுக்குனே துடைச்சிட்டு நல்ல ஒரு முட்டு கொடுத்து வச்சிருக்கிறாங்க திருமாவளவன். நல்ல ஒரு முட்டு கொடுத்து வைத்திருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். திருமாவுடைய குருமா இந்த இடத்துல வேகலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அண்ணாமலை அவர்கள் அங்கே பேசின பிறகு அயந்து போய் அடிச்சு பிடிச்சி ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோலையும் தவறாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. காரணம் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் எழுத்தாளர்களெல்லாம் கூப்பிட்டு ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் வீடியோ வெளியிட்டிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஓகேங்க, அடுத்த இந்து சமய அறநிலைத்துறை சார்பிலிருந்து வெளியிடப்பட்ட அழைப்பிதழ். முருகனுடைய கும்பாபிஷேகம் விழாவிற்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பிலிருந்து அடிக்கப்பட்ட ஒரு பத்திரிகை. அது வந்து எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு கவர்மெண்ட் பத்திரிகை, ஒரு கவர்மெண்ட் அழைப்பிதழ் எப்படி இருக்க வேண்டும்?
ஏதோ ஒரு கட்சி நிர்வாகிக்கு கல்யாணம் நடக்குது, அதற்கான அழைப்பிதழ் போல அந்த அழைப்பிதழ் இருக்கு. அந்த அழைப்பில் அப்படி என்ன இருக்கு, யாரெல்லாம் இருக்கா தெரியுமா? அங்க திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய கடவுள் பேர் கூட அந்த பத்திரிகையில இருக்குமான்னு தெரியல. ஆனா தங்கச்சி பேர்ல இருந்து, அண்ணன் பேர்ல இருந்து, மகன் பேர்ல இருந்து, மகா பேர்ல இருந்து, பெண் அமைச்சர்ல இருந்து மரியாதைக்குரிய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேர் வர அந்த பத்திரிகையில இருக்கு. அது மட்டும் இல்லாம எம்எல்ஏ, எம்பி அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கத்துக்கு அவங்களுடைய பேர் தான் இருக்கு. அந்த பேர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருந்துச்சு பாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் சீர்மிகு ஆட்சியில் நடைபெறும் குடமுழுக்கு விழான்னு போட்டிருந்துச்சுங்க. பார்த்தோன்னே எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. சீர்மிகு ஆட்சியில் நடைபெறுமா இந்த ஒரு குடமுழுக்கு விஷயத்துல? குடமுழுக்கு விழா நடைபெறதுக்கு எவ்வளோலாம் போராட வேண்டி இருந்துச்சு, நம்ம தமிழ் மொழியில எவ்வளோவெல்லாம் போராட வேண்டி இருந்துச்சு, நீதிமன்றம்லாம் போக வேண்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த குடமுழுக்கு விஷயத்திலே இவ்வளோ பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி ரெண்டு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் வச்சுக்கிட்டு என்ன தைரியத்துல சீர்மிகு ஆட்சியில் நடைபெறும் அப்படின்னு போட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியல. அதே மாதிரி இந்த மாதிரியான பத்திரிகைகள் கோயிலுடைய நிர்வாகம் சார்லேருந்து அடிக்கப்படணும். அதில் கடைசியில் ஊர் பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் அப்படின்ட்டு கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஊர் பொதுமக்கள் மற்றும் நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டிருக்கணும். ஆனால் அந்த ஒரு அந்த ஒரு அழைப்பிதழில் அந்த வாசகமே இடம் பெறலை. கோயிலுடைய நிர்வாகிகள் பேர் கூட ப்ராப்பராக வந்திருக்குமான்னு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பேர் ஒரு பக்கத்துக்கு பக்காவாக வந்திருக்குங்க. எனக்கு ஒரு டவுட்டு, ஏதோ அரசியல்வாதிக்கு எதுவும் கல்யாணமா அப்படின்ட்டு தெரியல. ஒரு கோவில் கும்பாபிஷேகம் விழாவில் இவ்வளவு அரசியல்வாதிகளுடைய பெயரை அடுக்கி வைப்பதற்கான காரணம் என்ன, அடுக்கி வைப்பதற்கான நோக்கம் என்ன? ஏன் நாங்களும் வந்து இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்களும் வந்து இந்த இந்த விழாக்கள் எல்லாம் கலந்து கொள்வோம் அப்படிங்கிறதுக்காண்டி அடிக்கப்பட்ட பத்திரிக்கையா இது அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு சத்தியமாக தெரியல. அந்த அழைப்பு இதில் வேணா நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் படிச்சு பாருங்க. இன்னும் ஜூலை ஏழாம் தேதி முருகனுடைய குடமுழுக்கு முடியறதுக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனையை கொண்டு வர போறாங்க, எப்படிப்பட்ட இஷ்யூலாம் வரப்போகுது, எந்த சைட்ல இருந்து யார் அடிக்க போறாங்கன்னு சத்தியமாக தெரியல. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அடிக்கிறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கதை விட்றாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரீல் சுற்றுறாங்க. இந்த ரீலெல்லாம் தாண்டி குடமுழுக்கு எப்படி கரெக்டாக நடக்குது அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள், லைக்கும் அப்படியே போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியல, நீங்கள் வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.